சார் வேண்டாம், நான் யாருன்னு தெரியாம நீங்க இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, அப்புறம் ரொம்ப வருத்தப்படுவீங்க பாத்துக்கோங்க. அடிங் பொறுக்கி தருதல நாய. என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ? போலீஸ்காரனையே மிரட்டி பாக்குறியா? உனக்கெல்லாம் எவ்வளவு தைரியம் இருந்தா போலீஸ் ஸ்டேஷன் வாசல்லே வச்சு ஒருத்தரை குத்தி இருப்ப. அவங்கள யாருக்காவது ஏதாவது ஆகட்டும், அப்புறம் இருக்குடா உனக்கு. பத்தாததுக்கு நீ பண்ற ஃபோர்ஜரி, சீட்டிங், இல்லீகல் பிசினஸ் வர எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இந்த ஜென்மத்துக்கும் வெளியே வராம ஆக்குறனா இல்லையான்னு மட்டும் பாருடா. சார், நான் என் கூட இருந்த துரோகியை தான் குத்தலான்னு போனேன். அவன் குறுக்கால வந்து விழுந்துட்டு அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், அவனை என்னைக்கா இருந்தாலும் கொல்லாம விட மாட்டேன். டேய், அதுக்கு முத நீ இங்க இருந்து உயிரோட போனோம். நீ பண்ண அவ்வளவு தப்புக்கும் உன் கடைசி காலம் வரை நீ இந்த ஜெயிலே தான் உன் வாழ்க்கையை கழிக்க போற. சார், நீங்க என்ன பத்தியும் என் பின்னாடி இருக்க கூட்டத்தை பத்தியும் தெரியாம பேசிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாமே சார், நீங்க சொன்னது நடக்குதா இல்ல நான் சொன்னது நடக்குதான்னு. பொறுக்கி தின்ற தருதல நாய் நீ, நீ எங்க கிட்ட சவால் விடுறியா? நீ யாரு, உனக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்கான்னு கண்டுபிடிச்சு ஒரு நாள் உங்க தோலை உரிக்கிறப்ப தெரியும்டா எங்களை பத்தி.
என்னம்மா சொல்றீங்க? எந்த ஆஸ்பத்திரியில இருக்கீங்க?
ஏ ராணி, என்னாச்சு? என்ன சொல்ற? யார் ஹாஸ்பிட்டல்ல இருக்கா?
ஹலோ ஹலோ, கேக்குதா?
ஏ என்னாச்சு? உன்கிட்ட தான் கேக்குறேன், யாருக்கு என்னாச்சு?
ஐயோ எனக்கு புரியலையேங்க. யாரையோ கத்தியால குத்திட்டான்னு மட்டும் சொல்றா, அதுக்கப்புறம் பேச்சு மூச்சு ஒண்ணுத்தையும் காணோம்.
என்ன சொல்ற? யார் கத்தியால் குத்துனா? யார் உன்கிட்ட பேசுறது இப்போ?
ஐயோ நம்ம வெண்பா தாங்க ஃபோன் பண்ணி கத்தியால யாரையோ குத்திட்டாங்கன்னு மட்டும் சொல்றா, வேற ஒண்ணும் புரியல.
கடவுளே, இதுக்குதான் நான் படிச்சு படிச்சு தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். அதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனும் போவேணாம், ஒண்ணும் போவேணான்னு. இப்ப யாருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. எந்த ஹாஸ்பிட்டல்னு கேட்டியா?
ஏதோ பிஆர் ஆஸ்பத்திரின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சுங்க, வேற ஒண்ணுமே புரியல. என் பிள்ளைங்கள்ல யாருக்கு என்ன ஆச்சுன்னு ஒண்ணும் தெரியலையே. எங்க வாங்குங்க, உடனே போவோம். யாருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. நான் எங்க அம்மாக்கு என்ன பதில் சொல்லுவேன்?
குட்டி கொஞ்சம் வேகமா போயேன்டா. ஆ சரிடா, பக்கத்துல வந்துட்டோம் இரு. குட்டி, ராஜாண்ணனுக்கு ஒன்னும் ஆகியிருக்காதுல்ல? டேய் அதெல்லாம் ஒன்னும் ஆகியிருக்காதுடா, நீ பேசாம வா புலம்பாம. இல்லடா, ராணி அத்தை அழுதுட்டே போனது எனக்கு என்னவோ பயமா இருக்குடா. ஏன்னா வெண்பாவை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போனது ராஜா அண்ணா தாண்டா கூட்டிட்டு போனாரு. கூட போன வெண்பா தாண்டா போன் பண்ணி அழுதுருக்கு, யாரையோ கத்தியில குத்திட்டாங்கன்னு. எனக்கு பயமா இருக்குடா. டேய் மதனு, கொஞ்சம் அமைதியா வாடா. நீயே ஏதாவது கற்பனை பண்ணி புலம்பிட்டு வராத, அதெல்லாம் ஒன்னும் ஆகியிருக்காது அவருக்கு. இல்லடா, அந்த மனுஷனோட நல்ல மனசுக்கு அவருக்கெல்லாம் எதுவுமே ஆகக்கூடாதுடா. அவர் இது வரைக்குமே யாருக்குமே எந்த ஒரு கெட்டதுமே நினைச்சது கிடையாதுடா. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாரு. ஆனா அவருக்கு மட்டும் ஏன் தான் இப்படி எல்லாம் கஷ்டம் வந்து தொலைதோ தெரியல. டேய் நீயே சொல்றல ராஜாவோட நல்ல மனசுக்கு அவருக்கு எதுவும் ஆகாதுன்னு, அவ்வளவுதான் விடு, புலம்பாத. அவருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தாண்டா நானும் வேண்டிக்கிறேன். ரெண்டு நாள் முன்னாடி வரைக்குமே நான் மலர் கூட சேருவனா, என் வாழ்க்கை எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு நான் மலரை கல்யாணம் பண்ணதுக்கு முழுக்க முழுக்க காரணமே ராஜா அண்ணன் தான்டா. இதுவே அவர் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாங்கன்னா இப்படி எல்லாம் யோசிச்சு எனக்காக இவ்ளோ ரிஸ்க் எடுத்து பண்ணிருப்பாங்களா என்ன சத்தியமா தெரியலடா. ஏன் மலரை தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லும் போது என் அப்பா அம்மாவே ஒரு கட்டத்துல பின்வாங்கிட்டாங்க. ஆனா எல்லாரையும் எதிர்த்து மனசை மாத்தி மலரை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே அவரு தான்டா. சொல்ல போனா எனக்கு வாழ்க்கை கொடுத்ததே அவருதான். பாரேன், நான் போய் பார்க்கும்போது அந்த மனுஷன் என்னடா மதன்னு நீ எப்பவும் போல என்கிட்ட சிரிச்சுக்கிட்டே பேசணும். இல்ல அவரு குத்துனது எவனா இருந்தாலும் சத்தியமா விட மாட்டேன்டா. சரி, ஹாஸ்பிட்டல் பக்கத்துல வந்துட்டோம், கொஞ்சம் உணர்ச்சி வசப்படாம இரு. என்னதான் நடந்தது? கத்தியால யாரோ குத்திட்டாங்கன்ற மாதிரி போன் வந்துச்சு. ஆமா, வசந்த் மேலதான் கத்தி குத்திருச்சு. ஆனா கத்தி சும்மா மேலோட்டமா தான் கிழிச்சிருக்கு, அதனால அவர் உயிருக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. வேற அவருக்கு ஏற்கனவே ஏதோ பிரச்சனை போல, அதான் கத்தியால குத்துப்பட்ட உடனே மயங்கிட்டாரு. எவ்வளவோ எழுப்பியும் அவருக்கு மயக்கம் கொஞ்சம் கூட தெரியவே இல்லை. அதான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தோம். ராஜா.
டாக்டர், என் பையன் எப்படி டாக்டர் இருக்கா? அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
அவரு எப்படி டாக்டர் இருக்காரு? எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல ராஜா. எல்லாமே கையை மீறி போயிருச்சு ராஜா. கடவுள் தான் காப்பாத்தணும்.
டாக்டர், என்ன டாக்டர் இப்படி எல்லாம் சொல்றீங்க? என் பையனை எப்படியாவது காப்பாத்தி என்கிட்ட கொடுத்துருங்க.
டாக்டர் நீங்களே. சாரி ராஜா, கையை மீறி போயிடுச்சு. எங்களால எவ்வளவு ட்ரை பண்ண முடியுமோ ட்ரை பண்ணிட்டோம். அவரு இப்போதைக்கு கான்சியஸ்ல தான் இருக்காரு. இன்னும் எவ்வளவு நேரம் இப்படி இருப்பாருன்னு எங்களுக்கு சொல்ல தெரியல. அவர்கிட்ட ஏதாவது பேசணும்னா போய் பேசிக்கோங்க.
கடவுளே, என் பையன் வசந்த்.
போமா, உள்ள போயிட்டு பாரு. அண்ணா, டேய் நீ என்ன இப்ப இங்க வந்த? அண்ணா உங்களுக்கு ஒண்ணும் இல்லல்ல? ஒண்ணும் இல்லடா, நேத்து தானடா கல்யாணம் எல்லாம் முடிஞ்சுது, அதுக்குள்ள உன்னை இங்க யார் வர சொன்னா? ராஜா இல்ல, ஏதோ கத்தியால குத்திட்டாங்க அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க, அதான். ஆமா குட்டி, எல்லாம் கையை மீறி போயிடுச்சு. அப்போ கத்தியால குத்து வாங்கினது அந்த வசந்தானா? ம் ஆமாண்டா.
வசந்த் ஐயா, என்னையா பண்ணுது உனக்கு? டாக்டர் என்னென்னமோ சொல்றாரேப்பா, என்னையா பண்ணுது உனக்கு? வசந்த், உனக்கு ஒண்ணும் ஆகாது வசந்த்.
வெண்பா, இன்னும் மாடி நீ எனக்காக அழற? எவ்வளவு ஒரு கேவலப்பட்ட ஜென்மம் தெரியுமா நானு? உனக்கு நான் எவ்வளவு துரோகம், எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்துருக்கேன். அது எல்லாத்தையும் மீறி இன்னைக்கு எனக்கு ஒண்ணுன்ன உடனே இன்னைக்கு எனக்காக வந்து அழற பாத்தியா? உண்மையாவே எனக்கு கிடைச்ச பொக்கிஷண்டி நீ. உலகத்துல என்ன மாதிரி அதிர்ஷ்டசாலியும் கிடையாது, என்ன மாதிரி துரதிர்ஷ்டசாலியும் கிடையாது.
ஏன் வசந்த் இப்படி எல்லாம் பேசுற நீ?
ஆமாண்டி, உண்மையாவே நான் அதிர்ஷ்டசாலி தான். இல்லனா உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு பொண்டாட்டியே கிடைச்சிருப்பாளா சொல்லு? அதே நேரத்துல உன்ன மாதிரி ஒருத்தி எனக்கு கிடைச்சும் வாழ்க்கைய ஒழுங்கா வாழ தெரியாம என் வாழ்க்கைய நானே கெடுத்துக்கிட்ட பாவி. உனக்குன்னு நான் அவ்வளவு துரோகத்தை பண்ணி உன் வாழ்க்கையே கெடுத்திருக்கேன். எத்தனை பேர் உன்ன மாதிரி இருப்பாங்கன்னு சத்தியமா எனக்கு தெரியல வெண்பா. நீ எனக்கு பொண்டாட்டியே கிடைச்சதுக்கு நான் எந்த ஜென்மத்துல என்ன புண்ணியம் செஞ்சேன்னு சத்தியமா எனக்கு தெரியல. உன்னை பிரிஞ்சதுக்கு அப்புறம் தாண்டி எனக்கு உன்னோட அருமையே தெரிஞ்சது.
வசந்த், ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அதெல்லாம் உனக்கு ஒண்ணும் ஆகாது.
ஹம், எனக்கே தெரியும் வெண்பா, இன்னும் எவ்வளவு நேரம் நான் இந்த பூமியில இருப்பேன்னு எனக்கு தெரியல.
வசந்த், அப்படியெல்லாம் சொல்லாதடா. என் சாமி, உனக்கு ஒண்ணும் ஆகாதுடா. ஏன்டா இப்படி எல்லாம் பேசுற?
மா, இல்லம்மா, என்னோட பாடி கண்டிஷன் எனக்கு நல்லாவே தெரியுது. உங்ககிட்ட இவ்வளோ நாளாவே நான் ஒரு விஷயத்த மறைச்சிட்டேம்மா. நான் கொஞ்ச நாளாவே எனக்கு கொடுக்குற டேப்லெட்டை எடுத்துக்கிறது கிடையாது. ஏன்னா என்னோட பாடி இருக்க கண்டிஷன் நான் எல்லா ஸ்டேஜையுமே தாண்டிட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாம நேத்து நைட்டு தான் எனக்கே புரிஞ்சுது, இன்னும் ஒரு சில நாள் கூட என்னால தாக்கு பிடிக்க முடியாதுன்னு. ஏன்னா என்னைக்கும் இல்லாதது போல பிளட் வாமிட் நேத்து அவ்வளோ பண்ணிட்டேன். நேத்து நைட்டே புரிஞ்சிருச்சு எனக்கு ஏதோ ஆக போகுதுன்னு.
டேய் ஏன்டா நேத்து ஏதாவது பண்ணுதா ஏதாவது பண்ணுதா நம்ம அவ்வளோ நேரம் கேட்டனேடா, அதுக்கு ஒரு முறை கூட வாயை திறக்க மாட்டேன்ட்டியே.
என்னம்மா நேத்து சொல்லி மட்டும் என்ன ஆகியிருக்கும் சொல்லுங்க? உங்க நிம்மதி நேத்தே கெட்டு போயிருக்கும், அவ்வளவுதான் மிஞ்சிருக்கும்.
ஐயோ, என் புள்ள இப்படி நொந்து பேசுறானே.
எப்பா இப்படியெல்லாம் பேசாதப்பா, உனக்கு ஒண்ணும் ஆகாது.
இல்லம்மா, எனக்கே நல்லா தெரியுது. இன்னும் எவ்வளவு நேரம் என்னால தாக்கு பிடிக்க முடியும்னு சத்தியமா எனக்கு தெரியல. நேத்தே என் மனசுல பட்டுருச்சுமா. அதனாலதான் உங்களை காலையிலே கூட்டிக்கிட்டு வெண்பாவை பாக்குறதுக்கு போனேன். எனக்கு எதுவும் ஆகுறதுக்கு முன்னாடி என் வெண்பாவையும் என் குழந்தையும் எப்படியாவது பார்த்தே ஆகணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா எத்தனை பேருக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் சொல்லுங்க. ஆயிரம் தான் புருஷனாவே இருந்தாலும் டிவோர்ஸும் ஆகிடுச்சு. அதுவும் இல்லாம இவளுக்கு நான் கொடுக்காத கஷ்டம் இல்லம்மா, உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருந்தும் இன்னைக்கு எனக்காக இங்க வந்து கண்ணீர் விடுறா. வெண்பா எனக்காக சொந்த பந்தம் குடும்பம் எல்லாத்தையுமே உதறி தள்ளிட்டு வந்தா. ஆனா அவளை நம்ம ரெண்டு பேருமே புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்திட்டோமேமா. ஏன் இப்படி தோணுதுன்னு தெரியலடி. உயிர் போற இந்த கடைசி நேரத்துலதான் தோணுது, அந்த கடவுள் எப்படியாவது எனக்குள்ள பிரச்சனையை சரி பண்ணி என்ன உன் கூட சேர்த்து வச்சிட மாட்டானா, உன் கூட நான் ரொம்ப நாள் வாழ்ந்துட மாட்டேனான்னு தோணுதுடி.
வசந்த், என்ன வசந்த்?
ஆமா வெண்பா, ரொம்பவே ஆசையா இருக்குடி. நீ நான் நம்ம குழந்தைன்னு எவ்வளவு சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். எல்லாத்தையும் நானே கெடுத்துக்கிட்டேன் வெண்பா.
இதயம் இதயம் எரிகின்றதே, இறங்கிய கண்ணீர் அணைக்கின்றதே.
எப்பா, உன்னை விட்டு அம்மாக்கு யாருமே இல்லப்பா. அப்படியெல்லாம் அம்மாவை தனியா தவிக்க விட்டுட்டு போயிடாதடா என் சாமி.
மா பிளீஸ்மா, ரெண்டு பேரும் இப்படி அழறத நிறுத்துங்கம்மா. எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குமா. ஏதோ செய்யக்கூடாத பாவத்தெல்லாம் செஞ்சுட்ட மாதிரி இருக்குமா எனக்கு. எனக்காக இவ்வளவு அழறீங்க, ஆனா அழாதீங்க, ஒன்னும் ஆகாதுன்னு என்னால உங்களுக்கு ஆறுதல் கூட சொல்ல முடியலம்மா.
ஏய்யா, நீ இருக்க நிலைமையில நீ எங்களுக்கு ஆறுதல் சொல்றியா? ஏன்பா உனக்கு இப்படியெல்லாம் நடக்கணும்?
பிளீஸ் தயவு செய்து ரெண்டு பேரும் அழாதீங்க. நீங்க அழறத பார்த்தாதான் எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு.
வசந்த், உனக்கு உடம்புல இந்த மாதிரி பிரச்சனை வந்தப்பவே பார்த்து சரி பண்ணிருக்கலாம்ல. அதை இவ்வளவு தூரம் வளர விட்டு இப்ப எல்லாரையும் கஷ்டப்படுத்துறியே.
அழாத வெண்பா, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டதே ரொம்ப லேட்டா தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆல்மோஸ்ட் கியூர் பண்ற ஸ்டேஜ் எல்லாம் தாண்டியாச்சு. எனக்கு இந்த விஷயம் நேத்தே தெரிஞ்சிருச்சுடி. அதனாலதான் எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்குன்னு காலையிலே உன்னை பார்க்க ஓடி வந்தேன். அதுவும் இல்லாம நான் போயிட்ட பிறகு அந்த நந்தா துரோகி இருந்துகிட்டு உனக்கு எதுவும் பிரச்சனை கொடுத்துருவானுன்னு பயமா இருந்துச்சு. அதான் உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்க கூட்டிட்டு போனேன். எனக்கு உன் வீட்டுல இருந்தப்பவே ஒரு மாதிரி தடுமாற்றமா தான் இருந்துச்சு. அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல என்னன்னு தெரியல, அவன் கத்தியை எடுத்துட்டு வந்ததுமே எனக்கு நல்லா மயக்கம் வந்துருச்சு.
அவ்வளவுதான் வெண்பா, எல்லாம் முடிஞ்சிருச்சு. தயவு செய்து அழாதடி. நான் என்னைக்கு உன் வாழ்க்கையில வந்தனோ அன்னையிலேருந்து என்னால நீ அழுதுட்டு மட்டும்தான் வெண்பா இருக்க. ஆனா இதுக்கு மேலையும் நீ அழக்கூடாது வெண்பா. என் வெண்பா எப்பவும் இதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டே மட்டும்தான் இருக்கணும். ஒரு நாள் கூட இதுக்கப்புறம் நீ என்ன நினைச்சோ எனக்காகயோ அழவே கூடாது. போதும்டி எனக்காக நீ பட்ட கஷ்டம்லாம். இதுக்கப்புறமாச்சும் உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
வசந்த்,
உயிர் போகும் நாள் வரை உன்னை தேடுவேன். உன்னை மீண்டும் பார்த்த பின் கண் மூடுவேன். நீங்க முடியுமா? நினைவு தூங்குமா? காலம் மாறுமா? காயம் மாறுமா? வானம் பிரிந்த மேகமா? வாழ்வில் உனக்கு சோ
வெண்பா, எனக்கு ஒரே ஒரு ஆசைடி, என் குழந்தைய எனக்கு பார்க்கணும் போல இருக்கு வெண்பா. அவளுக்கு கொஞ்சம் வீடியோ கால் போட்டு காட்டுறியா?
என்ன வசந்த் இப்படி கேக்குற? கீர்த்தி வெளியே தான் இருக்கா, இரு தூக்கிட்டு வர.
தங்கம், அப்பாவை மன்னிச்சிருடா தங்கம். அப்பா உன்னெல்லாம் விட்டுட்டு போக போறேன்டா தங்கமே. தங்கமே, அப்பா இல்லைனாலும் அப்பா எப்பவும் உன் கூடவும் அம்மா கூடவும் தான் இருப்பேன் என்ன?
ஐயா, ஏன்டா பிள்ளைகிட்ட போய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? ஒன்னும் ஆகாதுன்னா சொன்ன கேக்குறியா நீ? ப்ளீஸ் வசந்த், இப்படி பேசாத.
தங்கம், அப்பாவை ஒரே ஒரு டைம் அப்பான்னு கூப்பிடுறீங்களாடா? அப்பான்னு கூப்பிடுடா தங்கம்.
கீர்த்தி சொல்லுமா.
ராஜா, ஆ ராஜா, ராஜா, உங்களை நம்பிதான் ராஜா என் குழந்தை வெண்பா அம்மான்னு எல்லாரையும் விட்டுட்டு போறேன். கண்டிப்பா இந்த குடும்பத்தை எந்த பிரச்சனையும் வராம நீங்க நல்லபடியா பார்த்துப்பீங்கன்னு நான் நம்புறேன். இதுக்கப்புறம் நான் இருக்க வேண்டிய இடத்துல நீங்க தான் இருந்து எல்லாரையும் பார்த்துக்கணும்.
ஆராரிராரிரோ, ஆராரிராரிரோ, ஆராரிராரிரோ. கண்ணே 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 என் கண்மணி. ஆராரிராரிரோ.
தங்கம், அப்பான்னு கூப்பிட மாட்டியடா? அப்பா இவ்வளவு நாள் வந்து பார்க்காதனால இதுதான் நீ அப்பாவுக்கு கொடுக்கிற தண்டனையா?
கீர்த்தி அப்பான்னு கூப்பிடுடா.
சொல்லுடா தங்கம். தங்கம், அப்பான்னு சொன்னீங்க.
தங்கம், இது போதும்டா உன் அப்பாக்கு, இது போதும். இனி நான் நிம்மதியா போயிருவேன்.
வசந்த், என்னாச்சு வசந்த்? என்னையா ஆச்சு உனக்கு? வசந்த், என்னப்பா பேச்சு மூச்சு இல்லாம இருக்க?
குட்டி, என்னாச்சு? சாரி ராஜா, முடிஞ்சிருச்சு.
ஐயோ, எங்களை விட்டுட்டு போயிட்டியாப்பா? கடவுளே, என் பிள்ளைய எடுத்துக்கிட்டியா நீ? வசந்த்.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே விலகாத நிலை எங்கே? விழி நீரை அணை போட்டு மொழி காத்த துணை எங்கே? இணையான இளமானே, தனியாய் உன் எஜமானே.